அத்தியாயம் 3. சுக சாதனம் முதல் பாகம் ஹேது சாத்தியம். ஸ்ரீ மகாஸ்வாமிகள் அவர்கள் ஒரு கிராமத்திற்கு விஜயம் செய்திருந்த சமயத்தில் ஒரு நாள் சாயங்காலம் அக்கிராமத்தில் பிரமுகர்களான சில கிரகஸ்தர்கள் தர்சனார்த்தம் வந்து சேர்ந்தார்கள். அப்பொழுது அவர்களில் பிரதானரான கிரகஸ்தர் ஒருவர் ஸ்ரீ சுவாமிகளிடம் சொன்னார். சில வருஷங்களுக்கு முன்வரை இந்த கிராமம் மிகவும் செழிப்பாயிருந்தது. கொஞ்ச நாட்களாக ரொம்பவும் க்ஷீணமாய் கொண்டு வருகிறது. மறுபடியும் பழைய செழிப்பை அடையும்படி தாங்கள் அனுக்கிரகிக்க வேண்டுமென்று மிகவும் பிரார்த்தித்து கேட்டுக்கொள்கிறோம். மகா சுவாமிகள் கேட்டார், நீங்கள் மனப்பூர்வமாய் பிரார்த்திக்கும் பொழுது பகவான் காது கொடுத்து கட்டாயம் கேட்பார். ஆனால் எதற்கு பரிகாரம் நம் கையில் இல்லையோ அதற்கு மாத்திரம் பகவானிடம் முறையிட்டால் போதாதா? கிரகஸ்தர் கேட்டார், இதற்கு பரிகாரம் நம் கையில் எங்கே இருக்கிறது? மகா சுவாமிகள் விளக்கினார், சில வருஷங்களாக இக்கிராமம் செழிப்பில் குறைந்து வருகிறதாக சொல்கிறீர்கள். நான் கேள்விப்பட்ட மட்டில் முன்னைவிட இப்பொழுது மெத்தை வீடுகள் ஜாஸ்தியாயிருப்பதாக தெரிகிறது. முன்னாட்களில் இருட்டடைந்து காற்றில்லாமல் கூரை மேய்ந்த மண்சுவர் வீடுகளில் உங்கள் பெரியோர்கள் காலம் கழித்தார்கள். இப்பொழுது உங்கள் வீடுகள் எல்லாமே கல், செங்கல், சுண்ணாம்பு இவைகளால் பலமாக கட்டப்பட்டு காற்றோட்டம் உள்ளதாயும் வெளிச்சம் உள்ளதாயும் பார்வைக்கு வெகு அழகாகவும் அமைந்திருக்கின்றன. கிரகஸ்தர் ஆமோதித்தார், வாஸ்தவம்தான். மகா சுவாமிகள் மேலும் கூறினார், உங்கள் முன்னோர்கள் உடுத்தி வந்த உடைகளை விட வெகு உயர்ந்ததாகவும் ஜாஸ்தி விலையுள்ளதாகவும் நீங்கள் உடை தரிக்கிறீர்கள். அவர்கள் ஸ்வப்னத்தில் கூட கேட்டிராத அநேக புது புது பதார்த்தங்கள் உங்களுக்கு இப்பொழுது இருக்கின்றன. கிரகஸ்தர் ஆமோதித்தார், ஆமாம் சுவாமிகளே. மகா சுவாமிகள் மேலும் தொடர்ந்தார். அவர்களுக்கு கொஞ்ச தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்கு போக வேண்டுமானால் மண் ரோட்டில் ஆட்டம் கொடுக்கும் கட்டை வண்டியில் போக வேண்டி இருந்தது. இப்பொழுதோ அதே சாவகாசத்தில் அதைவிட 30 பங்கு தூரமுள்ள ஓர் இடத்திற்கு நன்கு பரவியிருக்கும் ரஸ்தா வழியாய் அசைவே தெரியாமல் உயர்ந்த மோட்டார் காரில் போக முடிகிறது. கிரகஸ்தர் கூறினார், வாஸ்தவம்தான். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், முன்பு விளக்குகளுக்கு உள்ளூர் செக்கில் ஆட்டின எண்ணெய்தான் கிடைக்கும். இப்பொழுதோ உங்கள் விளக்குகளுக்கு எண்ணெய் கடல் தாண்டி வருகிறது. இன்னமும் மின்சாரம் இந்த ஊர் வரை வராமலிருந்தாலும் நல்ல பிரகாசமுள்ள தீபங்கள் கிடைக்கின்றனவல்லவா?
கிரகஸ்தர் கூறினார், ஆமாம் சுவாமிகளே. மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், இப்படி இருக்க உங்களுக்கு குறை சொல்லிக் கொள்ள நியாயம் என்ன? சௌக்கியமாய் சந்தோஷமாய் இருக்க வேண்டியதற்குள்ள லட்சணங்கள் எல்லாம் உங்கள் முன்னோர்களை விட உங்களுக்கு வெகு ஜாஸ்தியாகவே இருக்கிற ஸ்திதியில் இன்னும் என்ன வேண்டுமென்கிறீர்கள்? கிரகஸ்தர் கூறினார், இத்தனை சௌகரியங்களும் ஏற்பட்டிருப்பது வாஸ்தவமே. ஆனால் எங்கள் முன்னோர்களுக்கு இருந்த சௌக்கியமும் சந்தோஷமும் எங்களுக்கில்லையே. மகா சுவாமிகள் கேட்டார், அதெப்படி? சுக சாதனங்கள் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கிறதென்று நீங்களே ஒப்புக்கொள்ளுகிறபடியால் சுகமும் ஜாஸ்தியாகத்தானே இருக்க வேண்டும். எப்படியும் குறைய நியாயம் இல்லையே. கிரகஸ்தர் கூறினார், அது எப்படியோ குறைந்திருப்பது வாஸ்தவம்தான். முன்னைய சௌக்கிய நிலையை அடைய வேண்டும் என்ற ஆவலும் இருக்கிறது. மகா சுவாமிகள் விளக்கினார், அப்படியானால் இவ்விஷயத்தில் சற்று ஆழ்ந்து யோசிக்க வேண்டும். எங்கேயோ தவறுதல் இருக்கிறது. நீங்கள் ஒப்புக்கொள்ளுகிறபடி சுக சாதனங்கள் முன்னைவிட வெகு ஜாஸ்தியாய் ஏற்பட்டும் கூட சுகம் ஜாஸ்தியாக இல்லை என்றால், ஒன்று அவைகள் வாஸ்தவமாய் சுக சாதனம் இல்லை என்றிருக்க வேண்டும், அல்லது அவைகள் சுக சாதனம்தான் என்று வைத்து கொண்டாலும் கூட அவைகள் சுகத்தை கொடுப்பதற்கு வேறு ஒரு அவசியமான சாதனத்தை எதிர்பார்க்கின்றன என்றாவது இருக்க வேண்டும். முதலில் இந்த நவீன சௌகரியங்கள் சுக சாதனங்களாவென்பதை கவனிப்போம். ஒரு பதார்த்தம் ஏற்படுவதற்கு முன் மற்றொரு பதார்த்தம் எப்பொழுதுமே இருந்தே தீரும் என்றிருந்தால் அப்பதார்த்தத்திற்கு அந்த மற்றொரு பதார்த்தம் காரணம் என்று சாதாரணமாய் காரண காரிய சம்பந்தத்தை தீர்மானிக்கலாம். இந்த நியாயத்தை அன்வயம் என்பார்கள். அப்படியே ஒரு பதார்த்தத்தின் இல்லாமை மற்றொரு பதார்த்தத்தின் இல்லாமைக்கு முன்னதாக எப்பொழுதுமே இருக்குமானால் அப்பதார்த்தம் அந்த மற்றொரு பதார்த்தத்திற்கு காரணம் என்று காரிய காரண சம்பந்தத்தை தீர்மானிக்கலாம். இதை வதிரேகம் என்று சொல்வார்கள். குடம் உண்டாவதற்கு முன் எப்பொழுதும் ஈரமண் இருக்கிறதென்று கவனிக்கிறோம். ஈரமண் இல்லையானால் குடம் உண்டாவதில்லை என்பதையும் கவனிக்கிறோம். இவ்விதம் ஒத்துப்போகிற இரண்டு வித சம்பவங்களில் இருந்தும் ஈரமண் காரணம் என்றும் குடம் காரியம் என்றும் தீர்மானிக்கிறோம். அதே மாதிரி நவீன சௌகரியங்கள் சுகத்திற்கு சாதனங்களாவென்று தெரிந்து கொள்ள இந்த இரண்டு வழிகளிலும் விசாரித்து பார்க்க வேண்டும். இப்பொழுது இந்த நவீன சௌகரியங்கள் இருந்தும் உங்களுக்கு சுகம் இல்லை என்கிறீர்கள் அல்லவா?
கிரகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கூறினார், அதாவது அன்வய வழியாய் காரிய காரண சம்பந்தத்தை ஊகிக்க இடமில்லை என்று தெரிகிறது. கிரகஸ்தர் மீண்டும் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், உங்கள் முன்னோர்களுக்கு இந்த நவீன சௌகரியங்கள் இருந்ததில்லை என்றும் ஆனாலும் சுகமாயிருந்தார்கள் என்றும் ஒப்புக்கொள்கிறீர்கள் அல்லவா? கிரகஸ்தர் சரி என்றார். மகா சுவாமிகள் கேட்டார், அதாவது வயதிரேக வழியில் பார்த்தாலும் காரிய காரண சம்பந்தம் சித்திக்கவில்லை என்று ஏற்படுகிறது. இதற்கும் கிரகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், ஆகையால் நவீன சௌகரியங்கள் வாஸ்தவத்தில் சுகத்திற்கு சாதனம் இல்லை என்றே ஏற்படுகிறதல்லவா? கிரகஸ்தர் ஒப்புக்கொண்டார். யுக்திக்கு அப்படித்தான் தெரிகிறது. மகா சுவாமிகள் கேட்டார், ஆனால் சுகம் வேண்டும் என்ற ஆசை மாத்திரம் நமக்கு இருக்கிறது. கிரகஸ்தர் கூறினார், அதில் என்ன ஆக்ஷேபனை? மகா சுவாமிகள் கேட்டார், ஆகையால் நவீன சௌகரியங்கள் சுகத்திற்கு சாதனமாகாது என்று தெரிந்துவிட்டபடியால் அவைகளை பரித்தியாகம் பண்ணிவிடுவோம் என்று நினைத்துவிட்ட மாத்திரத்தில் சுகம் கிடைத்து விடாது. சுகத்திற்கு வாஸ்தவமான சாதனம் எது என்று தெரிந்து கொண்டு அதை தேடியடைய பிரவிற்த்தி செய்ய வேண்டுமல்லவா? கிரகஸ்தர் ஆமோதித்தார். ஆமாம், ஆனால் வேறு சாதனங்கள் எவை? மகா சுவாமிகள் கேட்டார். அதுதான் இப்பொழுது கவனிக்க வேண்டிய விஷயம். முன் சொன்ன யுக்தியை அனுசரித்து நம் முன்னோர்கள் சுகமாக இருந்த காலத்தில் என்ன இருந்தது, இப்பொழுது நாம் சுகமாய் இல்லாமல் இருக்கிற காலத்தில் என்ன இல்லை என்பதை தீர்மானிக்க வேண்டும். கிரகஸ்தர் வினவினார், அது என்ன? மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், நீங்களே சற்று யோசித்து பாருங்கள். அவர்கள் தங்கள் வைதீக கர்மாக்களை நித்தியம் அனுஷ்டித்து வந்தார்கள். தர்ம சாஸ்திரங்கள் இட்ட கட்டளைகளை நழுவாமல் நடத்தி வந்தார்கள் இல்லையா? கிரகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், இப்பொழுது நீங்கள் அந்த தர்மங்களை அலட்சியம் செய்து வருகிறீர்கள் அல்லவா? கிரகஸ்தர் கூறினார், ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், அவர்களிடம் நன்னடத்தை, ஆச்சாரம், சத்தியம் முதலிய ஆத்ம குணங்கள் எல்லாம் பொருந்தியிருந்தன. அவ்வித நடத்தையாவது குணங்களாவது உங்களிடம் இருப்பதாக சொல்ல முடியுமா? கிரகஸ்தர் கூறினார், முடியாதுதான். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், அவர்கள் ஏன் அவ்வளவு நன்றாய் வைதீக கர்மாக்களை அனுஷ்டித்து வந்தார்கள்? நீங்கள் ஏன் அலட்சியம் செய்கிறீர்கள்?
கிரகஸ்தர் கூறினார், காலதோஷம் என்றுதான் சொல்ல வேண்டும். மகா சுவாமிகள் கேட்டார், இது நொண்டி சமாதானம், சமாதானமே ஆகாது. உங்கள் முன்னோர்களுக்கு இருந்து வந்த ஸ்ரத்தை உங்களுக்கு இல்லை என்பதே வாஸ்தவம். கிரகஸ்தர் ஒப்புக்கொண்டார். மகா சுவாமிகள் கேட்டார், ஆகையால் ஸ்ரத்தை இருந்து அதன்படி நடந்து வந்த காலத்தில் சுகம் இருந்ததாகவும், ஸ்ரத்தை குறைந்து நடத்தையும் குறைவுபடுகிற காலத்தில் ஜனங்களுக்கு சுகம் இல்லாமல் இருப்பதாகவும் தெரிகிறதல்லவா? கிரகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் கூறினார், இவ்விதமாக ஸ்ரத்தையும் தர்மமும் இருக்கும் போதெல்லாம் சுகம் இருந்து வந்திருக்கிறது. அவ்விரண்டும் இல்லாத காலத்திலெல்லாம் சுகம் இல்லை என்று ஏற்படுவதால் அவைகளையே சுகத்திற்கு சாதனம் என்று தீர்மானிக்க வேண்டுமல்லவா? திரும்பவும் அவைகளை கைப்பற்றுவீர்களே ஆனால் தானே சுகமும் வந்து சேரும். கிரகஸ்தர் கூறினார், ஆனால் இப்பொழுதும் மிக ஸ்ரத்தையுடன் தர்மானுஷ்டானத்தை கிரமப்படி நடத்தி கொண்டிருக்கிற அநேகர்களை பார்க்கிறோம். மற்றவர்களை விட அவர்கள் ஒன்றும் ஜாஸ்தி சுகம் உள்ளவர்களாக தெரியவில்லையே. மகா சுவாமிகள் பொறுமையுடன் கூறினார், அது சரியல்ல. மற்றவர்களைப் போல அவர்கள் செழிப்பு உள்ளவர்களாக தோன்றாமல் இருக்கலாம். ஆனால் செழிப்பிற்கும் சுகத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்பதை ஏற்கனவே எடுத்து சொன்னேன் அல்லவா? சுகம் என்பது மனதில் தோன்றும் ஒரு நிலைமை. அதை தீர்மானிக்க வெளியிலுள்ள பதார்த்தங்களின் தன்மையாவது எண்ணிக்கையாவது உபயோகப்படாது. கிரகஸ்தர் வினவினார், அதெப்படி? மகா சுவாமிகள் மேலும் தொடர்ந்தார், மூன்று லோகங்களுக்கும் அதிபதியாய் ஒருவன் இருக்கலாம். அவனே துக்கியாகவும் இருக்கலாம். இன்னொருவன் பிச்சைக்காரனிலும் பிச்சைக்காரனாய் இருக்கலாம். உலகத்தில் அவனுக்கு சமமான சுகி கிடையாதென்றும் இருக்கலாம். கிரகஸ்தர் கூறினார், வாஸ்தவம்தான். அப்படியானால் சுகம் என்பது எதை பொறுத்தது? மகா சுவாமிகள் கேட்டார், சாதாரணமாக நாம் ஆசைப்படும் பதார்த்தம் கிடைத்துவிட்டால் சுகம் அடைகிறோம் அல்லவா? கிரகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், அப்பதார்த்தத்தை ஆசைப்பட்டு கொண்டு மாத்திரம் இருந்த சமயத்தில் நம்முடைய மனது சஞ்சலத்திற்கு உட்பட்டிருந்தது. பதார்த்தம் கிடைத்தானவுடன் அந்த சாஞ்சல்யம் நின்று மனதில் அமைதி ஏற்படுகிறது. கிரகஸ்தர் இதற்கும் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், அதே மாதிரி நமக்கு அருவருப்பாயிருக்கிற ஒரு வஸ்துவை விலக்கிவிட்டோமேயானாலும் சுகம் அடைகிறோம் அல்லவா? கிரகஸ்தர் ஆமோதித்தார்.
மகாசுவாமிகள் தொடர்ந்தார். அருவருப்பு மாத்திரம் இருந்து வரும் சமயத்தில் மனது சஞ்சலமாய் இருக்கிறது. அவ்வஸ்துவை விலக்கியவுடன் இந்த சாஞ்சல்யம் நின்று அமைதி ஏற்படுகிறது. கிரகஸ்தர் கூறினார், அப்படியே உண்மை. மகாசுவாமிகள் கேட்டார், ஆகையால் இரண்டு வழியாக சுகம் அடைவதிலும் சுகம் என்பது மனது அமைதியை அடைவது என்பதைத் தவிர வேறு இருப்பதாக தெரியவில்லை. அமைதிக்கு காரணம் ஆசைப்பட்ட வஸ்து கிடைத்ததாயிருந்தாலும் வெறுக்கப்பட்ட வஸ்து விலகியதாயிருந்தாலும் அமைதிக்கு இடைஞ்சலாயிருந்த சாஞ்சல்யம் நிவிருத்தியானவுடன் அமைதி ஏற்படும் சுகம் சித்திக்கிறது என்பது வாஸ்தவமில்லையா? கிரகஸ்தர் ஆமோதித்தார். மகாசுவாமிகள் மேலும் கேட்டார், முன்னிருந்த சாஞ்சல்யம் நிவிருத்தியானால் அமைதி ஏற்படும் என்றிருப்பதால் அந்த நிவிருத்தி இன்னவிதமாகத்தான் ஏற்பட வேண்டும் என்று நியமம் செய்ய அவசியமுண்டா? சாதாரணமாக ஒரு வஸ்துவை அடைகிறதும் மற்றொன்றை விலக்குவதும் சாஞ்சல்யத்தை நிறுத்த உபயோகப்படுகிறதென்பது வாஸ்தவம். இந்த இரண்டு விதங்களைத் தவிர வேறு விதமாயும் இந்த சாஞ்சல்யத்தை நிறுத்திக் கொள்ள சாத்தியமானால் அப்பொழுது சுகம் சித்தித்துத்தானே தீர வேண்டும். கிரகஸ்தர் இதற்கும் ஆமோதித்தார். மகாசுவாமிகள் தொடர்ந்தார், நமக்கு ஆசையை உண்டு பண்ணக்கூடிய பதார்த்தங்கள் உலகில் ஏராளமாய் இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட பதார்த்த விஷயமான ஆசையினால் மனது சஞ்சலப்பட்டால் அது கிடைத்தவுடன் அது விஷயமான சாஞ்சல்யம் நின்றுவிடும் என்பது வாஸ்தவம். ஆனால் அடுத்த க்ஷணத்திலேயே இன்னொரு பதார்த்த விஷயமான சாஞ்சல்யம் நம் மனதை பாதிக்க ஆரம்பிக்கும். இப்படியே ஆசைப்படக்கூடிய பதார்த்தங்கள் ஏராளமாய் இருப்பதால் இவ்விதமே சாஞ்சல்யமும் நிவிருத்தியும் ஓய்வில்லாமல் சுழன்று கொண்டே இருக்கும். ஆகையால் விஷய ஆசையை பூர்த்தி செய்து கொள்வதன் மூலம் நம் மனதுக்கு சாஸ்வதமான அமைதியை உண்டு பண்ணுவது சாத்தியமில்லாத காரியம். அப்படியே வெறுக்கத்தகுந்த பதார்த்தங்களும் அனந்தம். ஒரு பதார்த்தத்தை விலக்குவதன் மூலம் தற்காலிகமாய் மனதுக்கு அமைதி ஏற்பட்டாலும் மறுக்ஷணத்தில் மற்றொரு வெறுக்கத்தக்க பதார்த்தம் நம் மனதை பாதிக்க ஆரம்பித்துவிடும். அதையும் விலக்க வேண்டும். அப்புறம் வேறொன்றை விலக்க வேண்டும். உலகத்தில் நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய பதார்த்தங்களையெல்லாம் கணக்கிட முடியாததால் வெறுப்பு நிவிருத்தி, வெறுப்பு நிவிருத்தி என்று ஓயாமல் இருந்தே தீரும். ஆகையால் வெறுப்புக்கு விஷயமான பதார்த்தங்களை விலக்கியோ அவைகளின் சம்பந்தம் ஏற்படாமல் இருக்கும்படியோ பார்த்து கொண்டு சாஸ்வதமான அமைதியை அடைந்து விடலாம் என்பது அசாத்தியமான காரியம்.
கிருஹஸ்தர் கேட்டார், ஆனால் அமைதி வேண்டுமென்று மாத்திரம் எல்லோருக்கும் தோன்றுகிறதே? மகா சுவாமிகள் விளக்கினார், தோன்றுகிறதென்பது வாஸ்தவம். ஆனால் மனது விரும்பும் பதார்த்தங்களை எல்லாம் அதற்கு கொடுத்தோ, அதை பாதிக்கும் பதார்த்தங்களை எல்லாம் விலக்கியோ அந்த அமைதியை சம்பாதித்து விடலாம் என்று நினைத்தால் ஒரு நாளும் நடக்காது. மேலும் ஒரு பதார்த்தத்தை அடையவாவது மற்றொன்றை விலக்கவாவது வேண்டிய முழு சக்தியும் நம்மிடம் இல்லை என்பதை ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். பார்க்கப்போனால் வெளியிலுள்ள பதார்த்தங்களால் நமக்கு சுகம் ஏற்பட வேண்டுமென்று இருந்தோமேயானால் நம்முடைய அடிமைத்தனத்திற்கு அளவே இல்லை. கிரகஸ்தர் கேட்டார், அப்படியானால் அமைதியும் சுகமும் நமக்கு எப்படித்தான் கிடைக்கும்? மகா சுவாமிகள் கேட்டார், ஒருவன் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டுமானால் அதற்கு முன் அவன் அனாரோக்கியத்துடன் இருந்திருக்க வேண்டும் என்ற நியமம் உண்டா? கிரகஸ்தர் கூறினார், இல்லை. மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், ரோகமில்லாமல் இருந்தால் ஆரோக்கியமாய் இருக்கிறான் என்று சொல்கிறோம். அதற்கு முன் ரோகியாய் இருந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லையே? கிரகஸ்தர் கூறினார், இல்லைதான். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், முதலில் வியாதிகிரஸ்தனாயிருந்து பிறகு அதிலிருந்து விடுபட்டவனைத்தான் ஆரோக்கியமுள்ளவன் என்று சொல்ல வேண்டுமென்பது மிகவும் அசங்கதமாகும். அவனை ஆரோக்கியமுள்ளவன் என்று சொல்லலாம், அவனைத்தான் அப்படி சொல்லலாம் என்பது சரியல்ல. ரோகமின்மை என்பது ஆரோக்கியமாகுமே தவிர ரோகம் முன் இருந்து இப்பொழுது இல்லை என்பது வேண்டுமா? கிரகஸ்தர் கேட்டார், வேண்டியது இல்லைதான். பிரகிருதத்தில் எவ்வாறு? மகா சுவாமிகள் மேலும் கூறினார், அப்படியே சுகம் என்பது துக்கமில்லாமல் இருப்பது என்று அர்த்தமாகலாமே தவிர முன் துக்கமிருந்து இப்பொழுது நிவிருத்தியாயிருந்தால்தான் ஒருவனை சுகி என்று சொல்லலாம் என்று ஆகாது. ஒரு குறிப்பிட்ட பதார்த்த சம்பந்தமான விருப்பத்தினாலோ வெறுப்பினாலோ மனது தன் நிலை தவறி சஞ்சலப்பட்டு பின்பு அப்பதார்த்தம் கிடைத்தவுடனோ விலகினவுடனோ தன் நிலையை அடைந்து சுகத்தை அனுபவிப்பது வாஸ்தவமே. இதனால் சுகம் அடையும் பொழுதெல்லாம் அதற்கு முன்னால் சாஞ்சல்யம் இருந்தே தீர வேண்டும் என்று சொல்லலாமா? கிரகஸ்தர் கூறினார், அது சரியாகாதுதான்.
மகா சுவாமிகள் மேலும் தொடர்ந்தார். முன்னால் ரோக விஷயமான அனுபவமில்லாமலே ஒருவன் ஆரோக்கியமாயிருக்கலாம் என்று தெரிந்து கொள்வது போலவே, மனதிற்கு சாஞ்சல்யம் என்ற அவஸ்தை முன்னால் இல்லாமலே சுகமாயிருக்கலாம் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். வாஸ்தவத்தில் ரோகம் வந்து நிவிருத்தியான பிற்பாடு ஆரோக்கியம் அடைந்தவனுடைய ஆரோக்கியத்தை விட முன்னால் ரோகமே வராமல் ஆரோக்கியமாயிருந்து வருகிறவனுடைய ஆரோக்கியம் ஸ்வபாவத்திலும் உண்மையிலும் நிலைத்திருப்பதிலும் எவ்வளவோ மேம்பட்டது. அதே மாதிரி மனது சஞ்சலப்பட்டு அமைதியடைந்து அப்புறம் அனுபவிக்கும் சுகத்தை விட சஞ்சலப்படாமலேயே அனுபவிக்கும் சுகம் ஸ்வபாவத்திலும் புஷ்டியிலும் நிலைத்திருப்பதிலும் எவ்வளவோ மேலானதே. கிரகஸ்தர் கேட்டார், வாஸ்தவம்தான். ஆனால் அப்பேற்பட்ட சுகம் எப்படி கிடைக்கும்? சுக சாதனத்தை தேடியடைந்து அல்லது துக்க சாதனத்தை விலக்கித்தானே சாதாரணமாய் சுகம் கிடைக்கிறது? மகா சுவாமிகள் விளக்கினார், சாதாரணமாய் அப்படித்தான். அதனால்தான் தேடும் சிரமமும் விலக்கும் சிரமமும் அந்நியில் வேறு மூன்றாவது வழி ஒன்று உண்டென்று முன்னமேயே சொன்னேன். அவ்வழியில் கிடைக்கும் சுகம் சந்தேகமன்னியில் பூர்ணமாகவும் சாஸ்வதமாகவும் இருக்குமல்லவா?